Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஆர்பி வெப்சைட்லேருந்து ஒரு நியூ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தோம்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிக்கை எண் 2/2024 நாள் 14/3/2024 வெளியிடப்பட்ட விண்ணப்பங்கள் இணைய வழி வாயிலாக பெறப்பட்டு வருகிறது. அதாவது ஆன்லைனில் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அப்ளை பண்ணுறதுக்கான டேட் கொடுத்துருந்தாங்களே, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அதுக்கான வீடியோவுமே நம்மளோட சேனலில் கொடுத்துருக்குறோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். 14/3/2024 அன்னைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க அப்ளை பண்ணுறதுக்கு வந்து எப்பன்ட்டு. இந்நிலையில் விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பெறுவதற்கான கடைசி தேதி 29/4/2024 15/5/2024 மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்படுகிறது என அறிவிக்கப்படுகிறது. அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி வந்து 29/4/2024 வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதிலிருந்து இப்போ 15/5/2024ன்னு சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் அப்ளை பண்ணுறவங்க வந்துட்டு அப்ளை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி 15/5/2024 மாலை 5 மணிக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டிஆர்பி வெப்சைட்லேயே அவங்க அஃபிஷியலாகவே இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. என்றைக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 27/4/2024 அன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த டிஆர்பி வெப்சைட்லேருந்து ரிலீஸ் பண்ண நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டும் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். Thank you friends.